With Kalamkari blouse offer ப்ரைஸில் வந்து பார்த்தீங்கன்னா 450 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோங்க. Saree with Kalamkari blouse உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 450 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். சிங்கிள் சேரீ கூட நீங்கள் வாங்கிக்கலாம் ஹோல்சேல் ப்ரைஸுக்கே. வீடியோ பாருங்கள். சேரீ வித் கலம்கரி ப்ளவுஸோட கொண்டு வந்திருக்கோம். காதி காட்டன் பிளைன் சாரீஸ். சரி, ஒவ்வொன்றா காட்டுறோம் பாருங்கள். சேரீ சாண்டல் கலர், அழகான சாண்டல் கலர் சேரீ. உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒயிட் சாண்டல் கலர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலர் டிசைன்ஸில் ப்ளவுஸ் வந்துடும் உங்களுக்கு. சேரீ எப்படி அதே மாதிரி கலரில் உங்களுக்கு ரிசீவ் ஆகும். சிங்கிள் வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா நம்ம டீம் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. ஒரு சேரீ கூட வாங்கிக்கலாம். இந்த வீடியோவை முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். சேரீலேயே உங்களுக்கு டசல் ஒர்க் வந்துடும். சேரீ ஃபுல்லுமே உங்களுக்கு பிளைனில் வந்துடும். கலர்ஸ்ன்னு வந்து பார்த்தீங்கன்னா 50 கலர்ஸுக்கு மேலே ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. கலர்ஸ் டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்பப்போ அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருப்போம். ஹலோ,
சார், 16ஆந்தேதி தேர்ட் சண்டே சீட்டுங்க.
14ஆந்தேதி சீட்டு நம்மளது இருக்காதுங்களே.
இல்லை சார், இந்த மாதம் முடிஞ்சிருச்சுங்க. போன மாதம்.
ம்.
இப்போ இந்த மாதம் புது சீட்டுங்க.
ஓஹோ, சரி சரி, ஓகே. ம் ம்
5 லேக்ஸ்க்கு மாற்றிட்டாங்க சார். 20,000 sir first month.
ம் ஓகே. ம் ம்.
எழுதிக்கிறேன் சார்.
சேரீ வித் கலம்கரி ப்ளவுஸோட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 450 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோங்க.
சிங்கிள் சேரீ கூட எடுத்துக்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முத முறையாக பார்க்குற மாதிரி தான் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். வீடியோவுக்காக மட்டுமே இப்போ ஒரு 10 சேரீ மட்டும் காட்டியிருக்கோங்க. கலர்ஸ் எல்லாம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம டீம் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய கலர்ஸ் டிசைன்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. மேனுஃபேக்சரிங் ப்ரைஸுக்கே வந்துட்டு சிங்கிள் சேரீ கூட கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் எடுத்துக்கலாம். சேரீ வித் கலம்கரி ப்ளவுஸோட 450 ரூபாய் கொடுத்துட்ருக்கோங்க ஆஃபர் ப்ரைஸில். வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். சாரீஸ் எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி சாரீஸ் தான். உங்களுக்கு காதி காட்டன் ப்ளவுஸ் உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம். சேரீ வித் கலம்கரி ப்ளவுஸோடு உங்களுக்கு 450 ரூபாய் கொடுத்துட்ருக்கோம். டிசைன்ஸ் கலர்ஸ் நிறைய அவைலபிள் இருக்குது. வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா டீம் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. அதை பார்த்து செலெக்ஷன் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. கீழே நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கு. அதில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா அப்டேட் வரும் ப்ரைஸோட. ஹலோ,
Hello
சொல்லுங்கள்
sir, good afternoon. This is Hema Malini calling from Aditya Birla.
சொல்லுங்கள்.
Sir, from next மந்த்லேருந்து every month on month bills வர மாதிரி.
Sir, investment plan offer பண்ணியிருக்காங்க. இந்த பிளானுக்கு உங்களுக்கு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணலாங்களா?
ம், சொல்லுங்கள்.
Thanks. Sir, plan பற்றி உங்களோட ஏஜ் என்ன தெரிஞ்சுக்கலாங்களா?
40.
இந்த பிளானோட விஷயம் ஆயுஷ், இதுல உங்களுக்கு வந்து 5 இயர்ஸ் மட்டும்தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ற மாதிரி இருக்கும். நான் ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்றேன்.
ஓகே.
இயர்லி வந்து நீங்க ஒரு 1 லேக் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்க அப்படின்னா, மந்த்லேருந்து உங்களுக்கு every month on month ₹3,400 உங்களோட அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆகும் சார்.
ஓகே.
ஸோ இதை நீங்கள் 5 இயர்ஸில் இருந்தாலும் நீங்கள் மந்த்லி ஒன்ஸ் 3,400ஆ எடுத்துக்கலாம். அப்படி இல்லை, நான் இயர்லி ஒன்ஸாக எடுத்துக்கிறேன் அப்படின்னா, நீங்கள் இயர்லி 40,000 அந்த மாதிரி அமௌண்ட் வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் இதை மந்த்லியோ இல்லை இயர்லியோ இன்வெஸ்ட் அமௌண்ட் வித்ட்ரால் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது, the end of the fifth இயர்ல நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கீங்க பாருங்க, ஈச் அண்ட் எவ்ரி இயர்க்கு 1 lakh 1 lakh, 5 இயர்ஸ்க்கு 5 லேக்ஸ்.
ம்.
ஸோ இந்த 5 லேக்ஸுங்கிற அமௌண்ட்டை அந்த செக்ஷன் 10(10B படி நான் டாக்ஸபிள் அமௌண்ட்டாகவே நீங்கள் வித்ட்ரால் பண்ணிக்கலாம். அண்ட் ஆல்சோ பார்த்தீங்கன்னா, அதுக்கு உங்களுக்கு எந்த விதமான மெட்டாலிக் சார்ஜஸோ சர்வீஸ் சார்ஜஸோ பார்த்தீங்கன்னா சார்ஜஸ் நீங்கள் ஐசிஐசிஐ ஷேர்ஸ் ஏதாவது பண்ணிருக்கீங்களா?
இல்லைங்க மேம்.
ஓகே. அப்ராக்சிமேட்டாக சாரோட ஆனுவல் இன்கம் எவ்வளோன்னு தெரிஞ்சுக்கலாங்களா சார்?
கம்மியாக தாங்க வரும்.
ஓகே. ஸோ உங்களோட கமிட்மெண்ட்ஸ்லாம் போக உங்களால் இயர்லி ஒரு 20,000 இல்லை ஒரு 1 லேக்ங்கிறது சேவிங்ஸ் பண்ண முடியுமா?
பார்க்கலாங்க. எப்படி இது ப்ரைவேட் இதுங்களா இல்லை?
புரியுது சார்.
ஒன் செகண்ட் கூப்பிட்றாங்க. இப்போ நீங்கள் பார்த்த கலர்ஸ் எல்லாம் சிங்கிள் சேரீ வேணும்னாலுமே நம்ம கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா நீங்கள் ஒரு சேரீ கூட எடுத்துக்கலாம். நம்ம டீம் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. இதில் நிறைய கலர்ஸ் டிசைன்ஸ் அவைலபிள் இருக்குது. இந்த வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேனுஃபேக்சரிங் ப்ரைஸில் சாரீஸ் எடுத்துக்கலாம். Thank you.